ட்ரம்ப் அவர்கள் இந்தியா மீதான இறக்குமதி வரியை வந்து குறைச்சிருக்காரு. அதாவது இருபத்தஞ்சு சதவீதம் இருந்த வரியை பதினெட்டு சதவீதமாக குறைச்சிருக்காரு. இதுக்கு என்ன காரணம்? அவர் வந்து இருபத்தஞ்சு சதவீதம் இந்தியா மீது வரி போடுறதுக்கு என்ன காரணம், இப்போ இருபத்தஞ்சு சதவீதத்திலிருந்து பதினெட்டாக குறைக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோவில் தெளிவாக பார்ப்போம் வாங்க. முதல் விஷயங்க, இப்போ உக்ரைன் ரஷ்யா போர் நடந்துட்டுருக்கு இல்லையா? ஸோ இந்த ஒரு விவகாரத்தில் ரஷ்யா கூட நட்பை வந்து முறைச்சிருங்க, எக்காரணத்தை கொண்டு இனிமேல் ரஷ்யா கூட நீங்கள் வந்து உறவு வச்சுக்கூடாது அப்படின்ட்டு அமெரிக்கா நமக்கு நேரடியாக ஒரு மிரட்டல் விடுத்துச்சு. ஆனால் நம்மளுடைய மோடி ஆகட்டும், நம்மளுடைய இந்திய நாடாகட்டும், தொன்று தொற்று பழங்காலம் முதல் ரஷ்யாவோடு நம்ம நல்ல நட்போடு இருக்கோம். ஸோ அதை வந்து நம்ம நிராகரிக்க முடியாது அப்படின்னு நம்ம தெளிவாக அவங்ககிட்ட சொல்லிட்டோம். ஸோ இதனால் ட்ரம்ப் என்ன பண்ணா, அப்படி அப்படி நீ வந்து ரஷ்யாவுக்கு நீ சப்போர்ட் பண்ணினா, நீ அதாவது உன்னோட நாட்டிலிருந்து எந்த பொருளை நான் அமெரிக்காவில் இற இறக்குமதி பண்ணாலும் சரி, அந்த பொருளுக்கு நான் இருபத்தஞ்சி சதவீதம் நான் வரி போடுவேன் அப்படின்னு தெரிவிச்சிட்டாருங்க. ஸோ இதனால் என்னாச்சு, அமெரிக்காவில், அதாவது நம்ம இந்தியாவிலிருந்து அமெரிக்காவில் எந்த பொருள் வாங்கினாலும் சரி, அங்கே இறக்கும்போது அந்த பொருளுக்கு வந்து இருபத்தஞ்சி சதவீதம் வந்து இறக்குமதி விதிச்சங்காட்டி இப்போ என்ன ஆகி போச்சு, அமெரிக்காவிலேருந்து இந்தியாவில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து பின்வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் பல கம்பெனிகள் வந்து டவுன் ஆகிடுச்சு. பல கம்பெனிகளில் ஸ்டாஃப்லாம் குறைச்சாங்க, நிறைய பேருக்கு சேலரியே வரல. ஸோ இந்த மாதிரியான பல இக்கட்டான சூழ்நிலைகளை நம்ம இந்தியா வந்து இது அந்த இந்தியா வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ இதனால் இது ஸோ இதனால் இந்தியா எத்தனையோ முறை அமெரிக்காவை தொடர்பு கொண்டு கேட்டாங்க, இருபத்தஞ்சி சதவீத வரியை வந்து குறைங்க அப்படின்னு. ஆனால் ட்ரம்ப் ஒரு டைம் கூட கேட்க மாட்டேன்ட்டாப்படி. அது மட்டும் இல்லாமல் மிரட்டல் விடுத்தாப்படி, இருபத்தஞ்சி சதவீத வரியை நான் ஐம்பதாக்கிடுவேன், ஒழுக்கமாக நீங்கள் வந்து ரஷ்யா கூட இருந்து விலகிடுங்க அப்படின்னு. உடனே நம்ம மோடி என்னென்ன பண்ண, அப்படியோ நீ என்னையவே மிரட்டுறியா, சரிடா உன்ற பிஸ்னஸே எனக்கு வேணாம்டா, அமெரிக்காவிலேருந்து எந்த ஒரு பொருளும் எனக்கு தேவையில்லைடா அப்படின்ட்டு மோடி ஒரு பிளான் பண்ணார். என்ன பிளான்னா, யூரோப்பன் கண்ட்ரிஸ், அதாவது யூரோப்பன் கண்ட்ரிஸ் கூட போய் ஒரு மிகப்பெரிய வர்த்தக ஒப்பந்தத்தை போட்டு வந்தார். அந்த ஒப்பந்தத்தில் பார்த்திங்கன்னா யூரோப்பன் கண்ட்ரிஸில் இருந்து எந்த ஒரு பொருளை நம்ம இந்தியாவில் இறக்குமதி பண்ணாலும் சரி, அந்த பொருளுக்கு தொண்ணூற்றி மூணு சதவீதம் நம்ம வரியே கிடையாது, சரிங்களா? அதாவது நூறுரூவா பொருள் நம்ம இப்போ யூரோப்பன் கண்ட்ரிஸ் எங்கேருந்து நம்ம இறக்குமதி பண்ணாலும் அந்த பொருளுக்கு நம்ம இந்தியாவில் இப்போ தொண்ணூற்றி மூணு சதவீதம் வரியே கட்ட வேண்டியதில்லை, வெறும் பத்து ரூபா கட்டினா போதும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது நம்ம இந்தியாவிலிருந்து யூரோப்பன் கண்ட்ரிஸ் எங்கே நம்மளுடைய பொருளை வந்து அவங்க வாங்கி இறக்குமதி பண்ணாலும் சரி, அந்த நாட்டிலையும் தொண்ணூற்றி மூணு சதவீதம் வரியே கட்ட வேண்டியது இல்லை. இப்போ இந்தியாவிலிருந்து ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஒருத்தர் வந்து இப்போ யூரோப்பன் கண்ட்ரிஸ் ஏதோ ஒரு கண்ட்ரியில் வந்து விலைக்கு வாங்கி அங்கே இறக்குமதி பண்ணாங்கன்னா அவங்க வந்து அவங்க நாட்டில் வரியாக வெறும் பத்து சதவீதம், அதாவது நூறுரூவா கட்டினா போதும்.
ஸோ இது இது ஸோ இந்த ஒரு ஒப்பந்தத்தை போட்டங்காட்டி இப்போ என்ன ஆகி போச்சு, நம்ம இந்தியாவுக்கும் யூரோப்பியன் கண்ட்ரிஸ்க்கு நல்ல ஒரு உறவு வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகிடுச்சு. நம்ம இந்தியாவிலிருந்து இப்போ அமெரிக்காவில் பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிக்க, ஆல்ரெடி அமெரிக்காவில் பிஸ்னஸ் பண்ணி இந்த வரியால் கெட்டுப்போன கம்பெனிஸ் எல்லோரும் இப்போ யூரோப்பியன் கண்ட்ரிஸை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால் அமெரிக்காவில் நம்ம இந்தியாவிலிருந்து வரக்கூடிய வருமானம் சுத்தமாக போயிடுச்சு. ஸோ இப்போ நம்மளோட கம்பெனிஸ் இந்த அமெரிக்காவோட சதினால நம்மளோட கம்பெனிஸ் திண்டாட்டம் கட்டுச்சு இல்லையா, அதெல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ யூரோப்பியன் கண்ட்ரிஸ் அந்த பக்கம் மாறினங்காட்டி இப்போ அவங்க கொஞ்சம் மேலே வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதை வந்து ட்ரம்ப்பால் பொறுத்துக்க முடியல. என்னடா இது, நாம் ஒரு பிளான் போட்டால் அவனும் ஒரு பிளான் போட்டானுங்களே அப்படின்ட்டு ட்ரம்ப்பால் பொறுத்துக்க முடியாமல் இப்படியே விட்டால் அவனுக்கு வந்து நல்லா இருப்பானுங்க, அவங்க நாட்டை வந்து முடிச்சு கட்ட முடியாது, நம்ம எதுவும் பண்ண முடியாதாட்டிருக்கு, அது மாதிரி அவங்க அங்கேருந்து வரக்கூடிய வருமானமும் வராது அப்படின்ட்டு ட்ரம்ப் ஒரு பிளானை போட்டாப்படி. என்ன பிளான்னா, ரஷ்யா கூட நீங்கள் பேசினங்காட்டி நான் உங்கள் மேலே வந்து இருபத்தஞ்சி சதவீதம் நான் வரி போட்டேன்ல, அதை வந்து நான் நிராகரிக்கிறேன், இருபத்தஞ்சி சத சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக நான் குறைக்கிறேன். ஸோ அதனால் நீங்கள் பழையபடி இங்கேயே வந்து பிஸ்னஸ் பண்ணுங்கள், நீங்கள் வந்து ரஷ்யா கூட இருந்த உறவு முற்றிலும் முடிச்சிங்கன்னா அந்த பதினெட்டு சதவீதத்தை நான் இல்லாமல் பண்ணிவிடுவேன் அப்படின்ட்டு ஒரு ஆஃபர் கொடுத்துட்டாப்படி. இதை வந்து சைன் பண்ணி அப்ரூவ்டும் பண்ணிட்டாப்படி. இப்போ புரியுதுங்களா எதுக்காக ட்ரம்ப் வந்து இருபத்தஞ்சி சதவீதமாக வரி விதித்தாங்க, அதே மாதிரி இருபத்தஞ்சிலிருந்து இப்போ ஏன் பதினெட்டாக வந்து கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறது. ஆடா அருமைடா, பதினெட்டா அதாவது இருபத்தஞ்சா இருந்ததை பதினெட்டாக பண்ணிட்டாங்க, சந்தோஷமாடா அப்படின்னு நமக்குள்ளே தோணும் இல்லையா, அந்த எண்ணத்தை வந்து உருவாக்குறாங்க. ஸோ இதனால் சரி நம்ம அமெரிக்காவில் கண்டடையே நம்ம பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு நம்மளை நம்ம எல்லாருமே நினைப்போம்ல. ஸோ அந்த ஒரு எண்ணத்தை தான் ட்ரம்ப் வந்து இப்போ உருவாக்கியிருக்கா. அப்படி இந்த மறுபடியும் நம்ம அங்கே போய் அமெரிக்காவில் போய் முதலீடை கொட்டுவோம், எல்லாமே வந்து பண்ணுவோம், இங்கேயே வந்து எல்லா பார்ட்டியும் பிடிச்சி நம்ம கிளைண்ட்டெல்லாம் பிடிச்சி பையர்லாம் பிடிச்சி அங்கேயே எல்லா பொருளையும் அனுப்புவோம். அப்புறம் ஓரளவுக்கு நல்லா அவங்க ஸ்டாண்ட் ஆனதுக்கப்புறம் திரும்பவும் வரி போடுவாங்க. ஸோ இதுதான் எங்களுடைய பிளான். அது வந்து தெளி தெள்ள தெளிவாக தெரியுது, நம்மளுடைய நாட்டுக்கு எதிராக வந்து சதி பண்ண வேண்டியதான் வந்து இந்த அமெரிக்காவோட வேலையாக இருக்கும் போல். ஒபாமா இருக்கிற வரை எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தது. ஒபாமாவுக்கு அப்புறமா தான் இந்த பிரச்சனைகள் எல்லாமே. ட்ரம்ப் வந்து போன டைம் கூட பரவாயில்ல, அந்த டைம் ரொம்ப மோசமாக நடந்துக்கிறாரு. இந்தியாவுக்கான இந்த ட்ரம்ப் அவர்கள் இருபத்தஞ்சி சதவீதத்தை வந்து பதினெட்டாக மாற்றிருக்கிற வரியை. ஸோ இதை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காம வீடியோ லைக் பண்ணிட்டு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் அடுத்த ஒரு டாபிக் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.